வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவில் ரொம்ப மிக முக்கியமான ஒரு பதிவு தான். வெள்ளருக்கு பிள்ளையாரை வழிபடலாமா வீட்டில் வச்சு? கண்டிப்பாக வீட்டில் வச்சு வழிபடலாம். வெள்ளருக்கு பிள்ளையார் வந்து ரொம்ப விசேஷம் மிக்கது. அது வந்து நம்ம காலங்காலமாக நம்ம வழிபட்டுட்டு தான் வராங்க. சகல விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியது இந்த வெள்ளருக்கு பிள்ளையார். ஆனால் வந்து இந்த வெள்ளருக்கு பிள்ளையாரை வந்து தெரிஞ்சு வாங்கணும். அதுதான் நம்ம செய்யக்கூடாத தப்பு. நல்லா தெரியாமல் அது வெள்ளருக்கு பிள்ளையாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினா ரொம்பவே நல்லது. ஓகே, வெள்ளருக்கு பிள்ளையார் எங்கே வாங்கலான்னா கண்டிப்பாக வந்து கோயில் பக்கத்தில் இருக்க கடைகளில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து கண் நல்லதாக கிடைக்கும். வெள்ளருக்கு பிள்ளையார் வாங்கணும், வாங்கியாச்சு. இதை எப்படி பூஜை செய்யணும் அதை மட்டும் நம்ம சொல்லிடலாம். வெள்ளருக்கு பிள்ளையாரை வாங்கினோன்னையும் நல்லா வந்து தோஷங்களை நீக்கும், நம்மளை கடன் பிரச்சனையிலேருந்து நீக்கும், பல விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்காக வெள்ளருக்கு பிள்ளையாரை அடுத்தடுத்த மேலோங்க செய்யும் நம்ம வாழ்க்கையை. அப்போ வந்து அதை எடுத்தோன்னே நம்ம எப்படி பயன்படுத்தணும்? வாங்கிட்டு வந்தாச்சு, வாங்கிட்டு வந்தோடனே நேரடியாக பூஜை அறையில் வச்சு வழிபட ஆரம்பிச்சிடக்கூடாது. இதை நம்ம என்ன பண்ணணும்னா, வெள்ளருக்கு பிள்ளையார் வாங்கினோன்னையும் நல்லா வந்து வெள்ளருக்கு பிள்ளையாரை தண்ணியில் பன்னீரில் க்ளீன் பண்ணி சுத்தமாக கழுவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள் உப்பு போட்டு அதுலேயும் நம்ம கழுவி எடுத்துடணும். எடுத்துட்டு முதல் வெள்ளிக்கிழமை மஞ்சள் தடவி வெள்ளிக்கு மஞ்சள் நல்லா ஃபுல்லுமே மஞ்சள் தடவிட்டு வச்சிடணும் பிள்ளையாரை. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணணும்னா திருப்பியும் அந்த மஞ்சள் எல்லாம் நீக்கி கழுவி சுத்தம் பண்ணிடணும். ஒரு வாரம் நம்ம பூஜை பண்ணணுன்ற அவசியம் இல்லை, மஞ்சள் தடவி வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒன் வீக் கழித்து திருப்பியும் சந்தனம் தடவணும். சந்தனம் தடவி ஒரு வாரம் வச்சுருக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பூஜை அறையில் வழிபடணும். இது எங்கே வச்சுருக்கலாம்னா பூஜை அறையில் ஒரு இடத்துல இந்த மாதிரி மஞ்சள் தடவி சந்தனம் தடவி ஒரு வாரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை செய்யணும். அப்போ தான் அது வந்து முழுமையாக வந்து பூஜைக்குரிய விநாயகராக மாறுறாங்க. இது காலங்காலமாக சொல்லி கொடுத்தது தான். இதுக்கு முன்னாடி நம்ம தெரியாமல் வாங்கி வச்சு பூஜை செஞ்சிருந்தீங்கன்னா இதை மட்டும் நீங்கள் தவறாமல் செஞ்சுருங்க. ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் உப்பு போட்டு சுத்தப்படுத்திடுங்க, தண்ணியில் கழுவி. அதுக்கப்புறம் மஞ்சள் தடவி ஒரு வாரம் வச்சுருங்க. அது ஒரு வாரம் கழித்து திருப்பியும் சந்தனம் தடவி வச்சுருங்க. அப்போ தான் அந்த சக்தி மேலோங்கி இருக்கும். வெள்ளருக்கு பிள்ளையார் வந்து எதுக்காக வைக்கிறீங்களோ அதோட பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இந்த வெள்ளருக்கு பிள்ளையாருன்றப்போ ரொம்ப விசேஷமாக நம்ம வெள்ளருக்கு செடி எங்கே வளருதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். வெள்ளருக்கு செடி வந்து ஈஸியாக எல்லா இடத்துலையும் வளர்ந்துறது கிடையாது. அது வந்து நல்ல பொக்கிஷங்கள், தெய்வ சிலைகள், நல்லா வந்து அதாவது விலை உயர்ந்த கற்கள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் இந்த வெள்ளருக்கு செடியே வளரக்கூடிய தன்மை உடையது. அந்த அளவுக்கு விசேஷமிக்க ஒரு செடி தான் இந்த வெள்ளருக்கு செடி. சரி, வெள்ளருக்கு செடியை வந்து நம்ம எங் உடனே எடுத்துகிட்டு வந்து நம்ம ஆசாரிக்கிட்ட கொடுத்து பிள்ளையார் செய்ய சொல்ல முடியாது. ஏன்னா குறைஞ்சது இந்த வெள்ளருக்கு செடி வந்து பிள்ளையார் செய்கிறதுக்கு ஆறு வருஷம் இல்லைன்னா பன்னெண்டு வருஷமாவது ஆயிருக்கணும் அந்த வெள்ளருக்கு செடி. அதே போல் அந்த வலப்பக்கம் வர்ற வேர் தான் வெள்ளருக்கு செடியில் எடுத்து பிள்ளையார் செய்வாங்க. இதெல்லாம் நம்ம தெரியாமல் நம்ம வந்து ஈஸியாக கிடச்சிருச்சுன்னா எடுத்து செய்யக்கூடாது. ஓகே, வெள்ளருக்கு செடி வந்து எங்கேயாவது வளர்ந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அது ரொம்பவே விசேஷமானது. அதை நம்ம வந்து நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வெள்ளருக்கு பிள்ளையாரை வந்து நம்ம வந்து ஆசாரி எப்படி செய்வாங்கன்னா அதுக்கு நிறைய வந்து எடுத்தனையும் பிள்ளையார் செய்யறது கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பூஜை செய்கிறாங்க. வெள்ளருக்கு செடிக்கும் பூஜை செய்கிறாங்க. ஒரு மண்டல காலம் பூஜை செஞ்சதுக்கப்புறம் தான் அந்த வெள்ளருக்கு வேரை எடுத்து பிள்ளையார் செய்கிறாங்க. இது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகே, அது இன்னும் சில இடங்களில் என்ன பண்ணோம், காப்பு கட்டுவாங்க அந்த வெள்ளருக்கு செடிக்கு. மஞ்சள் வேப்பிலை இதெல்லாம் வச்சு காப்பு கட்டி ஒரு வாரம் கழித்து பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வெள்ளருக்கு வேர் எடுத்து பிள்ளையார் செய்கிறது வழக்கம். இதுதான் வெள்ளருக்கு பிள்ளையார் வந்து இவ்வளோ விசேஷமானது. அதனால் கண்ட இடத்துல இருக்குது, எங்கேயாவது கிடச்சிச்சின்னா அது உண்மையான வெள்ளருக்கா அப்படின்றத மட்டும் நம்ம கவனமாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த வெள்ளருக்கு பிள்ளையாரை வாங்குங்க. எல்லா இடத்துலையும் நம்ம வாங்கக்கூடாது. வெள்ளருக்கு பிள்ளையார்னாலையும் இவ்வளோ விசேஷம் மிக்க இருக்குன்னா அது கண்டிப்பாக ஒரு நல்ல வந்து ஒரு கோயில் பக்கத்தில் இருக்க கடைங்களில் வாங்குங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும். வெள்ளருக்கு பிள்ளையார் வாங்கி வழிபடுற முறைகள் இருக்குது. அதை முறைப்படி இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யலைன்னா இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இதை மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக எந்த சிலைகள் வாங்கினாலுமே மஞ்சள் உப்பு போட்டு அதில் நம்ம நீராடிட்டு செஞ்சோம்னா எந்த விதமாக அது எந்த இடத்துல வச்சுருப்பாங்க ஒரு எதிர்மறை ஆற்றல்லாம் போயிடும். மஞ்சளும் உப்பும் போட்டு கழுவுறப்ப எதிர்மறை ஆற்றல்லாம் போயிடும். அதே போல் மஞ்சள் தடவிட்டு அந்த சிலைகளை பயன்படுத்துகிறப்ப அந்த சிலைகள் வந்து நம்ம பேச ஆரம்பிக்கும். அந்த சிலைகளுக்கு உயிரோட்டம் கொடுக்குற மாதிரி. ஓகேங்களா? இது தெரிஞ்சு நம்ம வழிபடுவோம். வெள்ளருக்கு பிள்ளையார் வந்து வீட்டில் வச்சு வழிபடலாமான்ற கேள்விக்கு கண்டிப்பாக வீட்டில் வச்சு வழிபடலாம். அது முறைப்படி தெரிஞ்சுக்கிட்டு நல்ல வெள்ளருக்கு பிள்ளையார், உண்மையான வெள்ளருக்கு பிள்ளையார் எங்கே கிடைக்குதுன்னு வாங்கி அதை முறைப்படி வழிபட்டு எல்லோருடைய வீட்லேயும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். வணக்கம், நன்றி.